அனைவருக்கும் வணக்கம். காய்ச்சலை இயற்கை முறையில் குணப்படுத்துறதுக்கான ஒரு எளிய வழிமுறை சொல்கிறேன். சீந்தில் கொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் ஒரு சின்ன கட்டு தருவாங்க, 20 ரூபா தான் வரும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சீந்தில் கொடி இருக்குது பார்த்தீங்களா, உடம்புல உள்ள இம்யூனிட்டியை நல்லா அதிகம் பண்ணும். வைரஸ் காய்ச்சலை நீக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே கொடி மாதிரி பறந்துருக்கும். எங்கேயாவது கட் பண்ணி விட்டுட்டா கூட அப்படியே அந்த காற்றுலேயே பிடிச்சி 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 அந்த வேரை பூமிக்கு கொண்டு வரும். எவ்வளோ பெரிய சக்தி பாருங்க அந்த சீந்தில் கொடிக்கு. வரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வேப்பலை எல்லா பக்கமும் இருக்குது. அந்த வேப்பலையை உருவனிங்கன்னா ஒரு குச்சி மாதிரி வரும். அதை ஒரு 7 குச்சி எடுத்துக்கோங்க. அந்த சீந்தில் கொடி கட்டு இருக்குல்ல, அதில் வந்து இந்த அளவுக்கு போட்டு அந்த கட்டை வச்சுருப்பாங்க. ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த வேப்ப குச்சி இருக்கு இல்லையா, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. விரலி மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு சின்ன பீஸை தட்டி உள்ளே போட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணியை அரை டம்ளராக சுண்ட வச்சு ஒரு நாளைக்கு 4 முறை 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் சாப்பிட்ருங்க. எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 2லேருந்து 3 நாளில் சரியாக போயிடும்.